இராணுவத்தில் இருப்பதை போன்று இருக்கிறார். போதும், வாழ்ந்தது போதும். காலை நாலு மணிக்கு எழுவார், வருகிற போதே பால் பாக்கெட்டை வாங்கி வருவார், வந்தவுடன் காஃபி போட்டு கொடுக்க வேண்டும். இது நான் முப்பது வருஷமா செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் காஃபி. அதுக்கப்புறம் கரெக்டா அந்த காலை உணவு என்று அவருக்கென்று பொங்கல் இருக்கணும், அல்லது ஏதாவது சப்பாத்தி இருக்கணும், அதுக்குண்டான ஐட்டம் இருக்கணும், அதுல எந்த விதமான குறையும் இருக்கக்கூடாது. நான் காய்ச்சல் தலைவலி என்று படுத்தால் கூட செய்து விட்டுத்தான் படுக்க வேண்டும். பதினோரு மணிக்கு சுண்டலும் கரெக்டா அந்த டீயும் இருக்க வேண்டும். ஒரு மணிக்கு கரெக்டா சாதம் இருக்க வேண்டும். அந்த சாதத்துக்கு தோதுவான உணவுக்கு தோதுவான எல்லா பொருள்களும் இருக்க வேண்டும். மாலை நேரத்திலே அசருக்கு பிறகு வடையும் டீயும் இருக்க வேண்டும். இஷா தொழுகை விட்டு வீட்டுக்கு சென்றால் சப்பாத்தி இருக்க வேண்டும். எல்லாம் இல்லை என்றால் என்னை கட்டி ஏறி விடுவார். இப்படியே இருபத்தஞ்சு முப்பது வருஷமா ஓட்டிட்டேன், போதும், வாழ்க்கை போரடித்து போனது. என்னிடத்தில் அன்பாக ஒரு நாள் கூட என் கணவன் பழகவே இல்லை. அன்போடு பாசத்தோடு குடும்பம் நடத்துகிற எந்த குடும்பமும் தோற்று போவதில்லை. அன்புக்குரியவர்களே, இறைஞானம் பெற்றவர்கள் தன்னுடைய இல்லறத்தை எப்படி கட்டமைத்தார்கள் என்பதை தெரிந்து கொண்டால் நாம் நம்முடைய இல்லறத்தை எப்படி கட்டமைப்பது என்பதை புரிந்து கொள்ளலாம். இறை நெருக்கம் பெற்ற இறை ஞானிகள் அந்த பட்டியலில் சயீத் இப்னு முஸையப் ரலியல்லாஹு தஆலா, கிபாரு தாபிஈன், சஹாபிகளை கண்டவர்கள். இவர்கள் குடும்ப கட்டமைப்பை பற்றி சொல்லுகிற போது அழகாக சொல்லுவார்கள். ஒரு பதினைந்து அம்ச திட்டத்தை சொல்லுகிறார்கள். முதலில் ஒரு நல்ல குடும்பத்தை கட்டமைக்க வேண்டுமானால் ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டிய வேலை துஆ.